நிந்தவூர் அட்டப்பளம் பகுதியில் அமைக்கப்பட்டுள்ள உயிர்வாயு மூலமான மின் உற்பத்தி நிலையத்தை அகற்றக் கோரி நிந்தவூரில் இன்று ஆர்ப்பாட்டம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது.
அம்பாறை நிந்தவூர் அட்டப்பழம் பகுதியில் இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு அனல் மின் நிலைய செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டன. இந்த அனல் மின் நிலையத்தினால் அம்பாறை காரைத்தீவு கிராமத்துக்கு மின்சாரம் விநியோகிக்கப்பட்டு வருகின்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது மின்சார நிலையத்தினை அகற்றக் கோரி கையெழுத்து வேட்டையும் இடம்பெற்றது. இந்த மின் நிலையத்திலிருந்து வெளியேறும் புகை மற்றும் கழிவுகளினால் தாம் பல்வேறு நோய் தொற்றுக்களுக்குள்ளாகுவதாகவும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் சுட்டிக்காட்டினர்.
எங்கள் மக்கள் கடும் கஷ்டத்துக்கு மத்தியில் இருக்கு. அவ்வளவு சாம்பலும் அவ்வளவு இது மாதிரி இருக்குங்களா மக்கள். பிள்ளைகள் ஸ்கூலுக்கு போகிறது இல்லை. பிள்ளைகள் முழுக்க மூச்சு சரியான அஸ்மா நோய் இருக்கு. எங்களோட பைப்புகள்லாம் சரியான அஸ்மா நோய் இருக்கு. எங்களோட பிள்ளைகளை நாங்கள் ரொம்ப கஷ்டப்படுகிறது. இதுக்கு நடவடிக்கை எந்த நடவடிக்கையும் இல்லை. நாங்கள் எவ்வளோ கடிதம் அனுப்பியிருக்கோம், கவர்மெண்ட்டுக்கு அனுப்பிப்போம், உத்தியோகத்திற்கு அனுப்பியிருக்கோம், பிரதேச சபைக்கு அனுப்பியிருக்கிறோம். இந்த லைசன்ஸ் கொடுத்த யாருன்னு எங்களுக்கு வழங்குது இல்லை.
சில இப்போ நான் ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளே கடும் பிரச்சனை. கிளாஸ் விட்டு வர இயலாது. கிளாஸ் விட்டு பிள்ளைகள் வந்தால் இரவில் படிக்கும்போது கண்ணுக்கு தூசி விழுறதால எந்த இது யூனிஃபார்ம் போட இயல. சாப்பிட்ற சாப்பாடு இருந்து எதில் நீங்க எங்க கிணத்துல வந்து பார்க்கலாம், வெண்ண மாதிரி படர்ந்து வருகிறது. கால் கையெல்லாம் புண்ணு, பிள்ளைகளுக்கு கடி, பிள்ளைகளை மூச்சு விட்டுக்கல. இப்போது நான் காய்த்து கொண்டிருக்கிறேன், மூச்சோட தங்க முன்னால் நோயாளியாக தான் காய்த்து கொண்டிருக்கிறேன்.
இந்த அனல் மின்சாரத்தை ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு ஆரம்பிக்க போகும் போது இவங்க செல்லி வந்து என்னன்னா, செங்கல் நாங்க கல் வெட்ட போறோம், சிமெண்ட் கல் வெட்ட போறோம் இந்த இடத்தை வாங்கினாங்க. அப்ப அந்த இடத்தை வாங்கும் போது நாங்க சந்தோஷப்பட்டுக்கிருந்தோம், ஏதோ கல் வெட்டு தொழில் செய்ய போறாங்கன்னு நாங்க சந்தோஷப்பட்டுக்கிருந்தோம். பிறகு திடீர்னு அப்புறம் மாறி இவங்க அனல் மின்சாரத்தை உற்பத்தி செய்யறதுக்கு ஏற்பாடு செஞ்சு அதுக்கு அதிகாரம் கோரக்களை நாங்க அரசாங்கத்துக்கு நிறைய மகஜர்களை ஜனாதிபதிக்கு அறிவிச்சிருந்தோம், மாநசபைக்கு அறிவிச்சிருந்தோம், மினிஸ்டர்மாருக்கு எல்லாருக்கும் நாங்க தகவல் கொடுத்திருந்தோம். அந்த அந்த மகஜர்கள் எங்க போடுபாடுதுன்னு எங்களுக்கே தெரியல.
இதன்போது நிந்தவூர் பிரதேச செயலாளர் மற்றும் நிந்தவூர் பிரதேச சபையின் செயலாளருக்கும் மகஜர் கையளிக்கப்பட்டது.
உடனடியாக எமது அரசாங்க அதிபர் உள்ளூராட்சி உதவி ஆணையாளர் அவர்களுடன் இணைந்து ஒரு உயர் தொழில்நுட்ப அங்கத்தவர்களை கொண்ட ஒரு குழுவை அமைத்து இரண்டு வாரங்களுக்குள் அந்த அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி கூறியிருக்கின்றார். அந்த தொழில்நுட்ப அறிக்கையின் பிரகாரம் எதிர்காலத்தில் பொருத்தமான நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளிக்கப்பட்டிருக்கின்றது.